சந்திரன் பௌர்ணமியை நோக்கி இரவு 6 மணி, நல்ல அழகான காட்சி. அதுபோல மேற்கே இது என்ன அருமை, அருமை, அருமையிலும் அருமை. வானம், மழை இல்லை, ஆனால் வானத்திலே அந்திமாலை என்று சொல்கிறோமே, அந்த காட்சியைத்தான் நாம் தற்பொழுது மேற்கே பார்க்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய நிலவு இது கிழக்கே பார்க்கிறோம். இது எல்லோருக்கும் அந்த காட்சி, அந்த விருப்பம் உள்ளவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இது போல் அவர்களால் வீடியோ எடுக்க முடியும். பலர் இதை கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் எனக்கு இது மேல் நல்ல நாட்டம் உண்டு, ஆர்வம் உண்டு, விருப்பம் உண்டு. அதனால்தான் இதையெல்லாம் அப்படியே வீடியோவாக எடுக்கிறேன். பலர் பார்ப்பார்கள். இது போல காட்சி, உதயசூரியன், அதுபோல பௌர்ணமி, இதெல்லாம் நமக்கு இயற்கை சார்ந்த விஷயங்கள் தான். எல்லோரும் பலருக்கு இந்த இயற்கையை பற்றிய சரியான புரிதல் உண்டு. அந்த வகையில் நான் ஒரு ரசிகன், இயற்கையின் ரசிகன், ஆராதிப்பவன். அதற்காகத்தான் நான் இதை காணொளியாக செய்கிறேன். எல்லா நேரத்திலும் இது போல நமக்கு ஒரு காட்சி கிடைப்பது அரிதுதான் என்று நடைபயிற்சியின் பொழுது இதை பார்த்தேன். பார்த்தவுடனே படம் எடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். கையிலே எப்பொழுதுமே கைபேசி இருக்கும், அதில் கேமராவும் இருக்கும். அதனால் அதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். பலருக்கும் பிடிக்கும் முழு நிலவு, அதுபோல அமாவாசை. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று வருவார்கள். அதற்கு பல விஷயங்கள் இருக்கிறது. அதை இன்னொரு காணொலியில் நீங்கள் காணலாம். அதுபோல அமாவாசைக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது பற்றி பல காணொளிகளை நான் செய்துள்ளேன். அதெல்லாம் அறிவியல்தான், புராணங்கள் இல்லை.
எல்லோரும் நினைப்பது போல இது கற்பனை அல்ல. நான் சொல்வதெல்லாம் உண்மைதான். எல்லோருக்கும் தெரியும். நான் பல நாடுகளில் சென்ற பொழுது மஸ்கட் நாட்டில் இது போல நான் வீடியோ எடுத்தேன். அன்னைக்கு பௌர்ணமி. அதுபோல் எங்கெல்லாம் நான் செல்கிறேனோ அங்கு வானத்தில் பௌர்ணமியை கண்டால் உடனே படம் எடுத்து விடுவேன். அது ஒரு ஆர்வம்தான். அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் அதை காண்பது தான் அரிது. வானத்தில் ஒரு நாள் மட்டுமா பௌர்ணமி? ஒரு முழு நாளும் இருக்கிறது. அடுத்த நாளும் பார்க்கலாம், முன்னாளும் பார்க்கலாம். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளவுதான். அதில் பெரிய வேறுபாடு இருக்காது. அமாவாசை என்று முழு இருளாக இருக்குமா? இருக்காது. ஆனால் வெளிச்சம் இருக்கும். மற்ற வானத்திலிருந்து பிரதிபலிக்கக்கூடிய வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். எனவே இதை ஆராதிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். அதை கடந்து செல்பவர்களுக்கு எந்த புரிதலுமே இருக்காது. அதற்காகத்தான் இதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். Good night to all my friends.